பெரியாழ்வார் பெற்றெடுத்தவங்க தான் ஆண்டாள். அவங்க ஆயர்குல பெண்ணாவே நினச்சி கண்ணனை வழிபடுறாங்க. கண்ணனை வழிபட்டு அவ்வளவு இதுவா, அதுதான் இந்த மார்கழியில் வர திருப்பாவை பாவை நோன்பு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? கல்யாணமாகாத கன்னி பெண்கள்லேருந்து சின்ன சின்ன குட்டீஸு எல்லாம் இந்த பாவை நோன்பு மார்கழியில் இருப்பாங்க. பாவை நோன்பு மார்கழியில் நான்லாம் சின்ன வயசில் இருக்கிறப்போ அது அப்படியே ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா. அப்படியே கோலத்தை போட்டுட்டு கட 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 கடன்னு ஓடுவோம். மூணு மணிக்கு எந்திரிக்கிறது தெரியாது. நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக தூக்கம் வராது. காலையில் போகணும், கோலம் போட்டுட்டு போகணும், கோவிலுக்கு போகணும், பெருமாளை தரிசிக்கணும், அப்படியே படபட பட ஓடுவோம். அப்போ என்ன மாதிரி நண்டு சிண்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? நான்லாம் எனக்கு ஞாபகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல இருந்தே நினைக்கிறேன் நான். அப்போது எங்கள் சித்தி வந்து கல்யாணம் ஆகாதம ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க நான் எங்கள் வீட்டில் நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் இருப்பேன். அப்புறம் பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் என்னோட படித்தவங்கள்லாம் வருவாங்க. நாங்கள் தான் ஒரு ஆறு ஏழு பேர் இருப்போம். அவங்க பெரியவங்க பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேரோ நாலு பேரோ தான். எங்கள் சித்தி, பக்கத்து வீட்டு அக்கா ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் டியூஷன் எடுப்பாங்க ஒரு அக்கா. அவங்க இந்த மூணு பேர் தான் பெரியவங்க, கன்னி பெண்கள். குட்டீஸ் தான் நிறைய. நாங்கள் நல்லா குடுகுடுன்னு ஓடுவோம். அந்த பொங்கல் சுட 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 பொங்கல் தருவாங்க அப்பா. அது அப்படியே திருப்பாவை பாடிட்டு முதல் பாசுரம், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையில், அந்த மாதிரி அந்த பாட்டு. அப்போல்லாம் ராகம் கூட தெரியாது, என்னமோ அப்படியே பாடுவோம் பாடுவோம். ஆனால் ஐயர் நல்லா எங்களுக்கு செம்மையாக அந்த பாடுற பிள்ளைங்களுக்கெல்லாம் பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கவனிப்பார். பழம் வெத்தலை பாக்கெலாம் தருவார், பூ தருவார் ஸ்பெஷலாக. அப்புறம் அந்த பொங்கல் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும் சுட சுட. அதை சாப்பிட்றதுக்காகவே போவோமா என்னன்னு தெரியல முதல்லலாம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி திருப்பாவை மார்கழியில் ஒவ்வொரு நாளும் திருப்பாவை பாடி கண்ணனை வழிபட்டு அது வீட்டுக்கு வர்றதே ஒரு பெரிய கதை தான் அது. அது யாருன்னா வரலன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அப்ப பெரிய அக்காக்கெலாம் இப்போ எங்கள் சித்தி மாதிரிலாம் கொஞ்சம் தள்ளிடும்ல, இந்த மூணு நாள் தள்ளிடும்ல. அந்த மூணு நாள்னு இல்லாமல் அஞ்சு நாள் கூட வரமாட்டாங்க இல்லைங்களா? அது நிற்கிற வரைக்கும் வரமாட்டாங்க மாதவிடாய். ஆனால் எங்களுக்கு அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது, நாங்களாம் தொடர்ந்து போவோம் இல்லைங்களா? அப்போ நாங்கள் கேட்போம், அவங்கள வம்பழுத்துவோம், போ இன்றைக்கி போ, உனக்கு சக்கரை பொங்கல் கிடைக்கல போ, ஏன் வரல அப்படின்னு கேட்போம். அவங்கள சும்மா உரண்டை இழுப்போம். அந்த மாதிரி அந்த காலங்கள்லாம் திரும்பி வருமா?
நல்ல ஒரு வசந்த காலம்தான். அப்படி ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப தூரம் போவோம் ஒரு கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு, அடையாறில் பத்மநாபர் கோவிலுக்கு. அதுக்கப்புறமா முத்துமாரியம்மன் கோவில்னு ஒன்று வந்தது அடையாறு அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டக்க. அதுக்கப்புறம் எங்கள் இஷ்டஸ்தி விநாயகர் கோவில் வந்தது. அந்த மாதிரி கிட்ட கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நாங்கள் அங்கே போக முடியலை. இப்போ இங்கே இருக்கிற இடத்துல பக்கத்தில் போக வேண்டியது தான். மார்கழி வரப்போகிறது. மார்கழி புதனை விட்டுறாதீங்க சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு சூப்பர் தான் இல்லையா? இரண்டாவது பாசுரம் வையத்து வார்வீகால் நாமும் நம் பார்வைக்கு இல்லைங்களா? அந்த அந்த இது வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம மையிடக்கூடாது, நம்மளோட கூந்தலில் பூ வச்சுக்கக்கூடாது, அப்புறம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, ஒருத்தரையும் நிந்திக்கக்கூடாது, ஞானிகளும் பெரியவங்களுக்கும் நல்ல தானம் பண்ணணும், பால் நெய்யெல்லாம் உண்ணக்கூடாது. இந்த மாதிரி அந்த வரிகள் வரும், தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாமே கண்ணனுக்கு தானா. மார்கழியில் மார்கழியில் பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு தான் எல்லாமே. பால் கிடையாது, நெய் கிடையாது, மத் நம்மளுக்கெல்லாம் அது மை கூட இடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். மையிடக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, எல்லாமே இந்த மாதத்தில் பூக்கிற பூக்கள் எல்லாம் கண்ணனுக்கு தான் சமர்ப்பணம் இல்லைங்களா? கண்ணன் தான் முதல்ல, அப்புறம்தான் நம்மலாம். அங்கே கோவிலில் கொடுப்பாங்க பூவெல்லாம், அதை வச்சுப்போம். ஆனால் அந்த பாட்டில் அப்படி வரும், வையத்து வார்விகால் அப்படின்ற அந்த பாட்டில் ரெண்டாவது பாசுரம் அதில் அப்படி வரும். நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, மையிட்டு நாம் எழுதோம், மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு வரும் அந்த பாவை நோன்பு அந்த பாட்டில், திருப்பாவையில் ரெண்டாவது பாசுரத்தில். அந்த மாதிரி எல்லாமே இந்த மாதத்தில் கண்ணனுக்குத்தான் எல்லாமே சமர்ப்பணமா, நம்மளுக்கெல்லாம் இல்லையா அப்படிலாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி நம்ம மார்கழியில் நம்ம கண்ணனை நினச்சி வழிபட்டோம்னா அவ்வளவு நல்லது நம்மளுக்கு. நம்மளால் கோவிலுக்கு போக முடியலனாலும் சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படியே நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு கண்ணனை நினச்சிண்டாலே போதும், அவருக்கு சேர்ந்துரும் அது இல்லைங்களா? நம்ம எங்கே நினச்சி அவரை வழிபட்டாலும் அவருக்கு சேர்ந்துடும் அதுதான். ஆனால் நம்ம கூடிய மட்டும் இல்லைங்களா, என்ன முடியுமோ அதை செய்யணும். செஞ்சு நம்மளுக்கு முடிஞ்சவங்களுக்கு நம்ம தானம் பண்ணணும். முடியாதவங்களுக்கு, சீனியர் சிட்டிசன், மூத்த குடிமக்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்யணும். ஞானிகளுக்கு அவங்களுக்கு என்ன தானமோ அதை நம்ம கொடுக்கணும். அதுதான் அந்த பாட்டில் வருது. செய்வோமா?
திருப்பாவை மூன்றாவது பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாள் இல்லைங்களா, அந்த பாட்டு. அதில் எப்படின்னா வாமன அவதாரம் இதுக்காக அந்த பாட்டு பாடியிருப்பாங்க. பெருமாளுக்கு நம்ம வாங்க பூக்களை சாத்தி நம்ம பெருமாளை துதிக்கலான்னுட்டு ஆண்டாள் கூப்பிடுறாங்க, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாழின்னு. அதை நம்ம இப்படி ஒ ஒவ்வொரு இதுவுமே செஞ்சு கடவுளுக்கு நம்ம படைச்சோம்னா நல்லது. நம்ம அது வந்து அந்த பாட்டில் வந்து வண்டுகள்லாம் நம்ம தேன் குடிக்கிறப்போ அது அப்படியே கிறங்கி கிடக்குமா, பூக்கள்லாம் நல்லா பூக்குமா. அப்புறம் மாடுகள் மாடுகள்லாம் வந்து நல்லா பால் கறக்குமா. பார்த்திங்கன்னா அவ்வளவு பால் பால் இருக்கிற நார்மலாக இருக்கிறத விட அந்த நாட்களில் மார்கழியில் இன்னும் நிறைய பால் சொரியுமா. அந்த மாதிரி அதே வாங்க நம்ம போயிட்டு கண்ணனை கும்பிடலாம் அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுற மாதிரி அந்த பாடல். அதுலேயும் பார்த்திங்கன்னா இதை தான் சொல்கிறாங்க. அது ஆனால் வாமன அவதாரம். வாமன அவதாரத்தில் சின்ன குட்டி பையனாட்டம் இருப்பார் இல்லையா கண்ணன். அதை வந்து கீழே ஒன்று வச்சிருவார், மேலே ஒன்று வச்சிருவார், இன்னொரு கால் இன்னொன்று எங்கே வைக்கிறது அப்படின்வார். மூணு அடி தரேன்வார் அந்த அரசன் அவருக்கு, வாமனனுக்கு. இன்னொரு அடி எங்கே வைக்கிறது அப்படின்வார். அப்போது அந்த அரசனோட தலையில் வைக்க சொல்வார் அவர், என்னோட தலையில் வைங்க அப்படின்ட்டு. அப்புறம் மூணாவது அடி அவரோட தலையில் வைப்பார் கிருஷ்ணர். அந்த மாதிரி அது ஒரு கதை. அதனால் அந்த நே இந்த நேரத்தில் வாமனன் அவதாரத்தை பற்றி சொல்லிட்டு ஆண்டாள் அதை வந்து பசுக்கள் இப்படி பால் சொரியுமா, கணக்கு இல்லாமல் பால் சொரியுமா, வண்டுகள் அப்படியே தேன் எடுத்து அப்படியே கிறங்கி கிடக்குமா, பூக்களெல்லாம் நல்லா பூத்துருக்குமா. நம்மளோட இந்த மார்கழியில் இந்த நோன்பு நோக்கிறது செல்வம் வற்றாத செல்வம் நம்மளுக்கு கிடைக்குமா. அந்த மாதிரி அந்த பாடல். நீங்களும் என்ன முடிகிறவங்க கோவிலுக்கு போங்க, முடியாதவங்க வீட்டில் செய்யுங்க. ஆனால் கண்ணனை வழிபடுறது மார்கழியில் எவ்வளவு விசேஷம். மார்கழி தான் மாதங்களில் அவர் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. ஒரு பாட்டு கூட வரும், ஒரு லவ் சாங்ஸ். அந்த மாதிரி மார்கழியில் மாதம்தான் முதல். மார்கழினாலே தெருவெல்லாம் கோலம், அவ்வளவு அழகழகாக கோலமிடுவாங்க. கண்ணனுக்கு காலையில் பெருமாள் கோவிலில் பயங்கரம் விசேஷமாக இருக்கும் அன்னைக்கு. துளசி, அந்த துளசி தீர்த்தமும் அந்த பொங்கலும் அப்பா தேவாமிர்தம்.